மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இரண்டு நாட்களுக்கு முன்னால் இந்து அறநிலையத்துறையிலே ஒரு அறங்காவலர் நியமிக்கப்படுகிறார் ஒரு திருக்கோயிலுக்கு. அவருடைய பெயர் நர்கிஸ் கான். நர்கிஸ் கான் என்கிற பெயர் கொண்ட இந்து, இஸ்லாமிய பெயர் தான், இஸ்லாமிய பெயர் கொண்ட இந்து வந்ததையே ஏற்காதவர்கள் பாஜகவினர். அவர்கள் வக்பு வாரியத்தில் இந்துக்களை கொண்டு வந்து நியமிப்பதற்கு சட்ட திருத்தத்தை கொண்டு வருவார்கள். எவ்வளவு பெரிய அநீதி பாருங்கள். முஸ்லிம் பெண்கள் இருப்பு, முஸ்லிம் பெண்களை கொண்டு வருவதற்கு நாங்கள் சட்டத்தை திருத்துகிறோம் என்று சொல்கிறார்கள். தமிழ்நாடு வக்பு வாரியத்தில் ஏற்கனவே இரண்டு முஸ்லிம் உறுப்பினர்கள், பெண்கள் உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். முதன்மை செயல் அலுவலராகவே பெண்கள் இருந்திருக்கிறார்கள் இங்க தமிழ்நாட்டில். அதுபோல அமைச்சராகவும் தமிழ்நாட்டில் பெண் இருந்திருக்காங்க வக்பு வாரியத்திற்கு, வக்புக்கு. அந்த அளவுக்கு ஒரு செழுமையான சட்டம் ஏற்கனவே இருக்கும் போது அதை திருத்த வேண்டிய அவசியமே இல்லை. உள்நோக்கத்தோடு திருத்துகிறார்கள். அதனால் தான் மாண்புமிகு முதலமைச்சர் இதை எதிர்த்து தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறார். வக்ஃபு சொத்துக்கள் ஆக்கிரமிப்புல இருக்கு, அதை மீட்கணும், எனவே அதை முறைப்படுத்துறதுக்கு தான் நாங்கள் இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறாங்க. முறைப்படுத்தணும்னா வக்ஃபுக்கு இன்னும் அதிகாரத்தை கொடுக்கணும், அதுதான் முறைப்படுத்துறது. ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த அதிகாரத்தை வலிமைப்படுத்தணும். ஆனால் அதிகாரத்தை பறித்து பலவீனப்படுத்துவது என்பது அந்த சட்டத்தையே நீர்த்து போக செய்கிற ஒரு வேலை. அதனால் தான் தமிழ்நாடு எப்போதும் போல எதிர்க்கிறது.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த வக்ஃபு திருத்த சட்டம் அரசமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு கொண்டு வந்தது என்று சகோதரி வானதி அவர்கள், மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் குறிப்பிட்டார்கள். ஆனால் இந்த சட்டம் அரசமைப்பு சட்டத்துக்கு விரோதமானது. காரணம் என்னவென்றால், our fundamental rights are enshrined in Constitution Part three, where according to Article twenty-six, every religious denomination has the right to manage its own affairs in matters of religion, acquiring, owning and administering property என்று தெளிவாக சொல்கிறது. அரசமைப்பு சட்டத்தினுடைய மூ- மூன்றாவது பகுதியில் பிரிவு இருபத்தி ஆறு, ஒவ்வொரு மத குழுவினரும் தங்களுடைய விவகாரத்தை தாங்கள் நிர்வாகம் செய்வதற்கும், அதே போல சொத்துக்களை வாங்குவதற்கும், அதை உரிமையுடன் அனுபவிப்பதற்கும், அதை நிர்வாகம் செய்வதற்குமான அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கின்றது என்பதை மாண்புமிகு உறுப்பினர் அவர்களுடைய கவனத்திற்கு கொண்டு வருகிறேன். அதே போல ஒரே ஒன்று, உத்தரப்பிரதேசத்தில் ஸ்ரீ காசி விஸ்வநாத Temple Act nineteen eighty three, இந்த சட்டத்தில் எந்த ஒரு நான் ஹிந்துவும், அதாவது இந்து அல்லாத யாரும் அதனுடைய நிர்வாகத்தில் இருக்கக்கூடாது, இருக்க முடியாது என்பதோடு மட்டுமல்லாமல், நான்கு உத்தரப்பிரதேசத்தினுடைய அரசு செயலாளர்கள், அதாவது cultural director, Varanasi collection collector, commissioner, இவர்களெல்லாம் நான் இந்துவாக இருந்தால் அவர்களுக்கு கீழ் நிலையில் இருக்கக்கூடிய இந்து தான் அந்த காசி விஸ்வநாதர் கோயில் அறக்கட்டளையில் இருக்க முடியும் என்று சட்டமேற்றி இருக்கிறார்கள். எனவே இது பாரபட்சமானது, அரசமைப்பு சட்டத்துக்கு விரோதம் விரோதமானது என்று சொல்வதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. வக்ஃபு திருத்த சட்டம் அரசமைப்பு சட்டத்துக்கு விரோதமானது என்பதனால தான் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த மாமன்றத்தில் இந்த தீர்மானத்தை நிறைவேற்றியிருப்பது அரசமைப்பு சட்டத்தின் வழியில் செய்யப்பட்டிருக்கின்ற நல்ல முயற்சி என்று பதிவிட விரும்புகிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் ஜி கே மணி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நடுவண் அரசின் வக்பு வாரிய சட்ட திருத்த முன்வடிவின் மீது நம்முடைய சட்டமன்ற பேரவையில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் அரசினர் த தனி தீர்மானம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அந்த தனி தீர்மானத்தின் மீது சில கருத்துக்களை நான் இங்கே கூற கடமைப்பட்டிருக்கிறேன். பேரவைத் தலைவர் அவர்களே, நடுவண் அரசின் சார்பில் வக்பு வாரிய சட்ட திருத்த சட்ட முன்வடிவு நாடாளுமன்றத்தில் கடந்த ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி தாக்கல் செய்யப்பட்டு நாடாளுமன்றத்தில் ஆதரவாகவும் எதிராகவும் கடுமையாக விவாதிக்கப்பட்டிருக்கிறது. அது ஏற்றுக்கொள்ளப்படாத சூழ்நிலையிலே தான் நாடாளுமன்றத்தின் கூட்டுக்குழுவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. அந்த கூட்டுக்குழுவிலே முப்பத்தி ஓரு பேர் உறுப்பினர்களாக இருக்கிறார்கள். அந்த கூட்டுக்குழு நடவடிக்கை எடுக்க முடியாமல் அந்த கூட்டுக்குழு சென்னை, பெங்களூர், ஹைதராபாத், அகமதாபாத் போன்ற நகரங்களுக்கு சென்று கலந்தாய்வு கூட்டத்தை நடத்தியிருக்கிறது. கலந்தாய்வு கூட்டம் நடத்திய பிறகு அந்த கூட்டுக்குழு பல்வேறு திருத்தங்களை எல்லாம் கொண்டு வந்திருக்கிறது. நாற்பத்தி நான்கு திருத்தங்களை கொண்டு வந்திருக்கிறது. பேரவைத் தலைவர் அவர்களே, அந்த கூட்டுக்குழு நாற்பத்தி நான்கு தீர்மானங்களை திருத்தங்களை கொண்டு வந்து நாடாளுமன்றத்திற்கு சமர்ப்பித்த நேரத்தில் அதை ஏற்றுக்கொள்ள இயலாத சூழ்நிலையிலே தான் அதை பற்றி விவாதிப்பதற்காக வாக்கெடுப்பு நடத்தக்கூடிய கூட்டமும் நடத்தப்பட்டிருக்கிறது. அந்த நாற்பத்தி நான்கு திருத்தங்களில் வாக்கெடுப்பு நடத்துகிற நேரத்தில் கூட்டுக்குழுவில் இருந்த முப்பத்தி ஒரு பேரில் இருபத்தைந்து பேர் மட்டும் பங்கேற்றிருக்கிறார்கள். அந்த இருபத்தைந்து பேரில் பங்கேற்ற பதினைந்து பேர் நான் பதினான்கு திருத்தங்களை மட்டும் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்று ஆதரித்திருக்கிறார்கள். மற்ற பதினான்கு பேர் நாற்பத்தி நான்கு திருத்தங்களையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்துகிறார்கள். இதனிடையே அங்கேயே முடிவெடுக்க இயலாத சூழ்நிலையில தான் நாடாளுமன்ற வளாகத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டத்தை கூட்டி இதுக்கு விளக்கம் கேட்டு அங்கேயே முடிவெடுக்க முடியாத சூழல் ஏற்பட்ட காரணத்தினாலே இது நாடாளுமன்றத்தில் இந்த நிதிநிலை கூட்டத்தொடரிலேயே முடிவெடுக்கப்பட வேண்டும் என்று நடுவண் அரசு அறிவுறுத்தியிருக்கின்ற காரணத்தினாலே தான் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த கூட்டத்தொடரில் அங்கே முடிவெடுக்கப்படும், இதற்காக ஒரு தீர்மானத்தை நம்முடைய சட்டப்பேரவையில் கொண்டு வர வேண்டும், தமிழ்நாட்டின் கருத்தை நடுவண் அரசுக்கு சொல்ல வேண்டும் என்ற ஒரு தீர்மானத்தை முன்மொழிந்திருக்கிறார்கள், அரசின் தீர்மானத்தை. ஆக பேரவைத் தலைவர் அவர்களே, நம்முடைய இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டும் நம்முடைய ஜனநாயக கடமை ஆற்றுகிற இந்த நேரத்தில் இது நாட்டில் வாழக்கூடிய ஒரு தனி நபராக இருந்தாலும் ஒரு மதமாக இருந்தாலும் சமுதாயமாக இருந்தாலும் எல்லோரும் பாதுகாக்கப்பட வேண்டும். யாருக்கும் எந்த பாதிப்பும் வரக்கூடாது. வாழ்வாதாரம் சிறந்திருக்க வேண்டும், காக்கப்பட வேண்டும் என்பதில் யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் இந்த வக்ஃபு வாரியம் என்பது தன்னாட்சி அதிகாரம் பெற்ற ஒரு அமைப்பு. அந்த அமைப்பில் திருத்தங்கள் கொண்டு வருகிற நேரத்தில் இஸ்லாமிய பெருமக்கள் எங்கள் உரிமை பாதிக்கப்படுகிறது என்று குரல் கொடுத்து நாடு முழுவதும் பல்வேறு, குறிப்பாக அகில இந்திய முஸ்லிம் சட்ட வாரியம் என்ற ஒரு தனி அமைப்பு பல இடங்களிலே போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த போராட்டம் நடத்துகிற இந்த சூழலில் நடுவண் அரசு என்பது இதை மறுபரிசீலனை செய்ய வேண்டும், அல்லது யாருக்கும் பாதிப்பில்லாத வகையில் இந்த கூட்டுக்குழுவுக்கும் அல்லது ஆதரிக்கிற எதிர் எதிர்ப்பவர்களுக்கும் ஒருமித்த கருத்து ஏற்படுகிற ஒரு மனதோடு இதை கொண்டு வர வேண்டுமே தவிர எதிர்ப்பாக கொண்டு வருவது ஏற்புடையதாக இருக்காது என்பதை இந்த நேரத்தில் வலியுறுத்தி, ஒரு மனதாக கொண்டு வந்தால் இந்த சட்டத்தை நிறைவேற்றி நடைமுறைப்படுத்தலாம், எதிர்ப்பு இருக்குமானால் கைவிடலாம் என்ப அந்த கருத்தை சொல்லி மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்த அரசின் தனி தீர்மானத்தை வரவேற்று அமர்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் அசன் மௌலானா.
உள்ளபடியே மாண்புமிகு முதலமைச்சர் கொண்டு வந்த இந்த தீர்மானத்தை மனதார வரவேற்கின்றேன். காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக மனதார வரவேற்கின்றேன். மாண்புமிகு முதலமைச்சர் இந்த அருமையான தீர்மானத்தை ரமலான் மாதத்தில் கொண்டு வந்திருக்கிறார். அதுவும் இந்த இந்திய திருநாட்டிற்கு சுதந்திரம் பெற்ற இரவு என்பது லைலத்துல் கதிர் இரவு, இருபத்தி ஏழாவது நோன்பன்று. இன்று அதே இருபத்தி ஏழாவது இரவன்று மாண்புமிகு முதலமைச்சர் இந்த தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறார் என்றால் இறைவனிடம் இந்த நேரத்தில் எந்த துவா கேட்டாலும் கபூலாகும் என்பார்கள். இந்த முதலமைச்சருக்கு அனைத்து இந்திய இஸ்லாமியர்களும் இன்று துவா கேட்பார்கள். மிகப்பெரிய வெற்றி இந்த முதலமைச்சருக்கு காத்திருக்கிறது என்பதை நான் இந்த நேரத்தில் கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். எந்த பர்சனல் லா போர்டிலும் யாரும் தலையிட முடியாது. முகமதன் லா போர்டு என்பார்கள், இந்து மேரேஜ் ஆக்ட் என்பார்கள், யாரும் பர்சனல் லா போர்டில் தலையிட முடியாது. ஆர்டிகல் டுவெண்ட்டி சிக்ஸ் வந்து இதை முழு சுதந்திரத்தை இதில் தருகிறது. அப்ப அம்பேத்கர் எழுதிய அந்த சட்டத்தையே இவர்கள் போட்டி போட்டு பார்க்கிறார்கள் என்பதுதான் இந்த பாஜகவின் நிலைமை. பாஜக எப்பொழுதும் திசை திருப்பும் நிகழ்வில் ஈடுபடுகிறது. எந்த எந்த ஒரு நாட்டில் ஏதோ ஒரு பிரச்சனை நடந்து கொண்டிருக்கும் போது வக்ஃப் லா போர்டு, வக்ஃப் ஆக்டை கொண்டு வருகிறார்கள். நான் கேட்கின்றேன், இன்று இந்து லா போர்டு இருக்கிறது, அதில் இரண்டு இஸ்லாமியர்களை சென்று சேர்க்க முடியுமா? அது ஏற்றுக்கொள்ளப்படுமா? அந்த இடத்தில் he will be a odd man out என்பார்கள், ஆட் மேன் அவுட் என்பார்கள். இன்று இவர்கள் திருப்பியும் இன்று இஸ்லாமியர்கள் மீது இதை கொண்டு வருவர் கொண்டு வருபவர்கள் சீக்கிய லாக் போர்டில் அடுத்து செல்வார்கள். சீக் சீக் என்டோமெண்ட்ஸ் இருக்கிறது. மிக குறுகிய குருவி போல் ஒரு கூட்டம் இருக்கிறது, பார்சி பார்சி என்டோமெண்ட்ஸ் இருக்கிறது. இதில் எல்லாம் இவர்கள் சென்று தலையிட்டுக் கொண்டிருக்கும் நேரத்தில் என்ன ஆகும்? இந்த நாட்டு நாட்டுடைய peace, the very fabric of this country is called peace. அந்த பீஸ், அந்த அந்த பீஸை நிலை குலைக்க வைப்பதுதான் பாஜகவின் திட்டம். இந்த நாடு நிம்மதியாக இருக்கக்கூடாது, சீர்குலைந்து இருக்க வேண்டும், நாட்டை திசை திருப்ப வேண்டும், நாட்டு மக்கள் எந்த நல்லதும் நடந்துவிடக் கூடாது, நல்லது நடந்து விடாமல் மதத்தின் பெயரால் ஆட்சி செய்ய வேண்டும், மதத்தின் பெயரால் உணவு உண்ட வேண்டும் என்றால் அப்பேற்பட்ட நாட்டில் இந்த பாஜக அரசாங்கத்திற்கு நம்முடைய மக்கள் சரியான தீர்வை தர வேண்டும். இன்றைய நேரத்தில் நேரடியான கூட்டணிகள், மறைமுகமான கூட்டணிகள் பாஜகவோடு வைத்திருக்கிறார்கள், அதை பத்தி பிரச்சனை இல்லை. ஆனால் பாஜகவோடு இருப்பது என்பது இந்த தமிழ்நாட்டுடைய நல்ல அம்சத்தையே கெடுத்துவிடும். இந்த தமிழ்நாடு ஒரு அமைதி பூங்கா, அமைதியான பூமி. இந்த அமைதியான பூமி என்றுமே அமைதியாக நிலை நாட்டோடு இருக்க வேண்டும். அத்தகைய நேரத்தில் தமிழ்நாட்டிலிருந்து இந்த பாஜகவை அகற்ற வேண்டும், இந்தியாவிலிருந்து இந்த பாஜகவை அகற்ற வேண்டும். இந்த பாஜகவிற்கு இந்த மன நிம்மதியையும் இந்த மதத்தின் வைத்து பிரச்சாரம் செய்பவர்களை இந்த நாட்டை நாட்டினுடைய துரோகிகளாக அறிவிக்க வேண்டும் என்று கேட்டவனாக இந்த மாண்புமிகு முதலமைச்சர் கொண்டு வந்த தீர்மானத்தை வரவேற்று அமர்கின்றேன் காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக.
மாண்புமிகு உறுப்பினர் எஸ் பி வேலுமணி அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, வக்பு வாரிய சட்டத்திற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் அரசியல் சாசன பாதுகாப்பு வழங்கப்பட்டது. சுதந்திரத்துக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் அரசியல் சாசன பாதுகாப்பு வக்பு வாரிய சட்டத்திற்கு தொடர்ந்து வழங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் வக்பு வாரிய சட்டத்தில் காலத்திற்கேற்றவாறு ஒரு சில திருத்தங்கள் செய்யப்பட்டன. கடைசியாக ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு ஒரு சில திருத்தங்கள் செய்யப்பட்டன. இந்த திருத்தங்கள் அனைத்தும் இஸ்லாமிய பெருமக்களோடு முழு மனதோடு ஏற்றுக்கொள்ளப்பட்டு வக்ஃப் வாரிய சொத்துக்கள் முழுமையாக இன்று வரை பாதுகாக்கப்பட்டு வருகிறது. மத்திய அரசு வக்ஃப் வாரிய சட்டத்தில் தற்போது கொண்டு வர உத்தேசித்துள்ள திருத்தங்கள் வக்ஃப் வாரிய சட்டத்தின் அடிப்படையே தகர்ப்பதாக அமைந்துள்ளது. இந்த இஸ்லாமிய பெரியவர்கள் வேதனையுடன் தெரிவித்துள்ளனர். உதாரணமாக தற்போது மாநிலம் முழுவதும் உள்ள வக்ஃப் வாரிய சொத்துக்களையும் நிர்வாகத்தையும் கவனித்து வருவது தமிழ்நாடு வக்ஃப் வாரியமாகும். வக்ஃப் வாரியத்தின் தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு சட்டத்தின்படி தேர்ந்தெடுக்கப்பட்டு நிர்வாகம் செய்து வருகின்றனர். இதுவரை வக்ஃப் வாரிய சட்டத்தில் திருத்தங்களோ மாற்றங்களோ செய்ய வேண்டும் என்றால் இஸ்லாமியர் கோரிக்கை வைக்க வேண்டும். இப்பொழுது வைக்கவில்லை. தற்போதுள்ள சட்டத்தின்படி வக்ஃப் வாரிய தலைவர் மற்றும் உறுப்பினர்களாக இஸ்லாமியர் மட்டுமே தேர்வு செய்யப்படுவார்கள். ஆனால் புதிதாக உத்தேசித்துள்ள திருத்தத்தின்படி தேர்வு முறையே மாற்றப்பட்டு இஸ்லாமியர் அல்லாதவரும் உறுப்பினராக நியமிக்கப்படுவார்கள். மாநில அளவில் தற்போதுள்ள வக்ஃப் வாரியத்தின் தலைவர் மற்றும் உறுப்பினர் ஆகியோருக்கு அதிகாரம் உத்தேசித்துள்ளபடி சட்ட திருத்தத்தின்படி மாவட்ட ஆட்சி தலைவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் வக்ஃப் வாரிய சொத்துக்களை அளிப்பதில் அபகரிக்கும் வாய்ப்பு ஏற்படும். வக்ஃப் வாரிய சொத்துக்கள் என்பது அக்காலத்திலும் இன்றும் இஸ்லாமிய பெரியவர்கள் மனமுகந்து வந்து இறைவனுக்காக தானம் செய்த சொத்துக்களாகும். புதிய சட்ட திருத்தம் அமல் செய்யப்பட்டால் வக்ஃப் வாரியத்திற்கு இஸ்லாமிய பெரியவர்கள் சொத்துக்களை தானமாக வழங்கியதன் நோக்கமே சிதைந்துவிடும். ஏனைய மாற்று மதத்தைச் சேர்ந்த சகோதரர்கள் வக்ஃப் வாரிய நிர்வாகத்தில் சேர்க்கப்படும் போது இந்திய அரசியல் சாசனம் சிறுபான்மையினருக்கு வழங்கியுள்ள உரிமைகளும் எதிராக அமைந்துவிடும் அபாயம் உள்ளது. எனவே தற்போதுள்ளவாறு இச்சொத்துக்களை இஸ்லாமிய சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் மட்டுமே நிர்வகிக்க வேண்டும். பொதுவாக சட்ட திருத்தம் என்றால் ஓரிரு திருத்தங்கள் மட்டுமே செய்யப்படும். ஆனால் வக்ஃப் வாரிய சட்டத்தின் அடிப்படையே மாற்றியமைக்கக்கூடிய வகையில் மத்திய அரசு சுமார் ஒரு நாற்பதுக்கும் மேற்பட்ட திருத்தங்களை கொண்டு வர உத்தேசித்துள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. நாடாளுமன்றத்தில் வக்ஃப் வாரிய சட்ட திருத்தத்தை அறிமுகப்படுத்தும் போது மிகப்பெரிய எதிர்ப்பினை கண்ட மத்திய அரசு உடனடியாக வக்ஃப் வாரிய சட்ட திருத்தத்தை ஜேபிசி என்றழைக்கப்படும் நாடாளுமன்ற கூட்டுக்குழுக்கு அமைக்கப்பட்டது. ஜேபிசி குழு மாநிலந்தோறும் இஸ்லாமிய பெரியவர்கள் அரசியல் கட்சியின் கருத்துக்களை கேட்க வருகை தந்தது. அதன்படி நாடாளுமன்ற கூட்டுக்குழு தமிழகத்துக்கு முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வருகை தந்த போது அனைத்து இஸ்லாமிய அமைப்புகளையும் அரசியல் கட்சிகள் அழைக்காமல் ஒருதலை பட்சமாக ஒரு சிலரை மட்டுமே அழைத்து கருத்துக்களை கேட்டுள்ளது. தமிழ்நாட்டில் முக்கிய எதிர்க்கட்சியான எங்களுக்கு அழைப்பில்லை என்று எங்களது எதிர்க்கட்சி தலைவர் கழக பொதுச்செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் இதனை கண்டித்து அறிக்கை வெளியிட்டார்கள், பேட்டி அளித்துள்ளார்கள். இதனை இந்த நேரத்தில் சட்டப்பேரவையில் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டுள்ளேன். இந்த சட்ட திருத்தத்தில் பெண்களுக்கு பிரதிநிதித்துவம் வழங்க வேண்டும் என்று தெரிவிக்கிறது. இதனை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வரவேற்கிறது. எங்கள் இதயம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் இரண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு வக்ஃப் வாரியத்தின் தலைவராக இஸ்லாமிய பெண்மணியை நியமித்துள்ளார்கள். அதே போல இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக சிறுபான்மையினர் நலப்பிரிவு இயங்கி வருவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தான். அதே போல பர்தா அணிந்த இஸ்லாமிய பெண்மணியை இரண்டாயிரத்தி பதினாறில் மாண்புமிகு அம்மா அவர்கள் அமைச்சராக்கினார்கள். எடப்பாடி அவர்கள் தலைமையிலான அம்மாவின் அரசிலும் நாலாண்டு காலம் அவர் அமைச்சராக பணியாற்றினார். வக்ஃப் சட்டத்தின் திருத்த மசோதா தொடர்ந்து திருத்தங்களை பரிந்துரைக்க அமைக்கப்பட்ட நாடாளுமன்ற கூட்டுக்குழு பல்வேறு தரப்பினர் முன்வைத்த பரிந்துரைகளை பரிசீலனை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த சட்டத்தின் திருத்தத்தின் சரத்துகளுக்கு சிறுபான்மை மக்களுக்கு எதிராக உள்ளது என்றும் இஸ்லாமிய மக்கள் அச்சம் நியாயமானது. எனவே இன்று தமிழக சட்டப்பேரவையில் தாக்கல் செய்துள்ள மத்திய அரசு சிறுபான்மை மக்களின் உணர்வுகளை மதித்து நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட வக்ஃப் வாரிய சட்ட திருத்த மசோதாவை கைவிட வேண்டும் என வலியுறுத்தி மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்த தீர்மானத்தை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பில் ஆதரிக்கிறேன்.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த வக்ஃப் வாரிய திருத்த சட்டம் என்பதை திரும்பப் பெற வலியுறுத்தி ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து இங்கு எல்லா கட்சியினுடைய சார்பில் அந்தந்த கட்சியினுடைய தலைவர்கள், உறுப்பினர்கள், பிஜேபி தவிர அவர் வெளிநடப்பு செய்திருக்கிறார்கள். இங்கே பிரதான எதிர்க்கட்சியும் மனதார வரவேற்றிருக்கிறார்கள். அதற்காக நான் முதலில் எல்லோருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே நேரத்தில் பிரதான எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவுடன் நான் வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கை, நேற்று முன்தினம் இதே அவையில இருமொழி கொள்கை பிரச்சனை பற்றி பேசுகிற போது ஒன்றை சொன்னேன். எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் டெல்லிக்கு சென்றிருக்கிறார்கள், எனக்கு செய்தி கிடைத்திருக்கிறது, யாரை சந்திக்கப் போகிறார் என்று அந்த செய்தியும் கிடைத்திருக்குன்னு சொன்னேன். ஆனால் டெல்லியில் இறங்கிய பிறகு அவர் செய்தியாளர்களை பேசுகிற போது நான் இங்கே அவையில பேசியதை கேட்டிருக்கிறார்கள் நிருபர்கள். நான் யாரையும் சந்திக்க வரவில்லை, எந்த அரசியல் நிலையிலும் வரல, எங்களுடைய கட்சி அலுவலகத்தை பார்வையிடுவதற்காக வந்திருக்கிறேன் சொல்லிவிட்டு போனார். அதற்கு பிறகு மாலையில பார்த்தால் ஒரு காரில் ஏறி புறப்பட்டிருக்கிறார், இன்னொரு காரில் மாறி ஏறி, இன்னொரு காரில் மாறி ஏறி உள்துறை அமைச்சரை போய் சந்தித்திருக்கிறார். சந்திக்க வேண்டாம் என்று சொல்ல, தவறுன்னு நான் சொல்லலை. ஆனால் அதே நேரத்தில் அங்கே போய் தமிழ்நாட்டுக்கு வேண்டிய உரிமையை நான் கேட்டிருக்கிறேன், இருமொழி கொள்கையை பற்றி கூட நான் பேசியிருக்கிறேன் என்று நிருபரத்தில் சொல்லியிருக்கிறார் சென்னையில் வந்து இறங்கிய பிறகு. அதற்காக நான் உள்ளபடியே இந்த அவையின் சார்பில் அவருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி தெரிவிக்க அதே நேரத்தில் எப்படி இருமொழி கொள்கையை பற்றி வலியுறுத்தி வந்திருக்கிறேன்னு சொன்னாரோ அதே இந்த பிரச்சனையும் அடுத்த முறை டெல்லிக்கு செல்கிற போது அவர் வலியுறுத்த வேண்டும் என்ற அந்த வேண்டுகோளை வைத்து என் உரையை நிறைவு செய்கிறேன். வணக்கம்.